Hi friends, welcome to Yashikar. ரீசெண்டாக நம்மளோட சின்னத்திரை நடிகையோட அப்பா வந்து காலமாயிருக்காரு. அதை பற்றி ரீசெண்டாக அவங்களோட சோஷியல் மீடியாவில் அவங்களே ஷேர் பண்ணியிருந்தாங்க. மிஸ் you பாப்பா அப்படின்னு சொல்லி போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலாக அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருந்தேன். என்னோடய மெமரி தான் எப்பயுமே ஃபுல்லாக இருக்குமே, ஸ்டோரேஜ் ஆகலை. அதுக்கப்புறம் அவங்களே வந்து கன்னட இண்டஸ்ட்ரியில் வந்து ஒரு பிக் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த பிக் வந்து ரீசெண்டாக போஸ்ட் பண்ணியிருந்தாங்க அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில். இவங்களோட நேம் வந்து அக்ஷிதா. இவங்க வந்து சன் டிவி, விஜய் டிவி, அப்படி ஜீ தமிழ் அப்படின்னு சொல்லி 3 சேனல்லையுமே சீரியல்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. இவங்களை வந்து சீதாராமன் அப்படிங்கிற சீரியலில் அக்கா கேரக்டர் வந்து பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி தமிழும் சரஸ்வதியும் அப்படிங்கிற சீரியல்லையும் ரொம்பவே பாசிட்டிவான ஒரு பிஸ்னஸ் மேனாக உமனாக வந்து பண்ணியிருக்காங்க. சன் டிவியில் கண்ணான கண்ணே அப்படிங்கிற சீரியலும் நடிச்சிருக்காங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு நடிகையும் கூட. இப்போது மூவிஸில் ரொம்பவே பிஸியாக இருக்காங்க. மூவிஸ் கமிட் ஆகி நடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக தான் இவங்களுக்கு திருமணமே ஆச்சு. அந்த ஒரு பிக்ஸ்லாமும் சோஷியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக பரவச்சு, உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ சமீபத்தில் இவங்களோட அப்பா வந்து தவறியிருக்காரு, இறந்துருக்காரு. அதை பற்றி நம்மளோட அக்ஷிதாவுமே அவங்களோட சோஷியல் மீடியாவில் நேற்றுக்கு இல்லை முந்தா நேற்று வந்து ஒரு போஸ்ட் ஒன்று ஷேர் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா நீங்கள் இல்லாத அந்த லைஃபு, மிஸ் you பாப்பா அப்படின்னு சொல்லி போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அப்பானாலே ஸ்பெஷல் தான், அதுலேயும் மகள்களுக்கு இன்னுமே கூடுதலான ஸ்பெஷல். கண்டிப்பாக அக்ஷிதாவோட அந்த பெயின் வந்து ரொம்பவே பெருசு. அவரோட ஆன்மா சாந்தி அடையட்டும். அவங்களோட ஃபேமிலி இதிலிருந்து மீண்டு வர தெம்பை வந்து கடவுள் அவங்களுக்கு கொடுக்கட்டும்.